கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு அப்போ அங்க முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் அங்க கண்ணீர் வடிக்கல இங்க முதலமைச்சர் மூன்று மணிக்கு ராத்திரியில வர்றார் ஸ்பெஷல் பிளைட்ல வர்றார் மூன்று மணிக்கு வந்து போஸ்ட்மார்டம் பொதுவா காலையில தான் பண்ணுவாங்க பகல்ல தான் பண்ணுவாங்க அவர் வரத்து முன்பு கிட்டத்தட்ட முப்பது பேருடைய போஸ்ட்மார்டம் அவசரவசமா நடந்திருக்கு இதுல ஆனா இதெல்லாம் சொன்ன இது காவிரி குண்டார் விட்டுடுவாங்க சொல்லு இல்ல இல்ல சொல்றது இல்ல எனக்கு இந்த காவிரி குண்டார் தான் இப்போ இருக்குது இல்ல அதுவும் ரெண்டுமே முக்கியம் தான் இருக்கு இப்போ அதனால இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேர்ந்து தேர்ந்து அழுகுறாரு அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வாங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க மக்களுக்கு தெரியும் மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம் ரெண்டு நாள் ஏமாத்தலாம் ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது அதனால இது உண்மை என்ன நடந்தது ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும் ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம் கடந்த கூட்டத்துல எவ்ளோ கூட்டம் வந்தது இந்த கூட்டத்தில் எவ்வளவு வரப்போகுது எல்லாம் இது ஒரு பக்கம் அரசு ஒரு பக்கம் அதே வேலையில விஜய் அவருடைய கட்சி அவரு தாமதமா வந்ததும் ஒரு காரணம்தான் ஒரு பதினொன்று மணிக்கு அறிவிச்சிருக்காங்க அவர் வந்தது ஒரு ஆறு ஆறரை வந்திருக்கிறான்னு சொல்றீங்களா இல்ல இல்ல ஒரு கடமை இருக்கு அரசியல் எங்களுக்கு உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு அட்லீஸ்ட் இப்போ பதினொன்று மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்குலாம் வரணும் அது ஒரு கடமை இருக்கு இருக்கு தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும் உணவு இருக்குது எல்லாம் இருக்குது அப்ப தாமதமாக இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து இருந்து அவங்களுக்கு அப்படியே தண்ணி இல்லாம சாப்பிட இல்லாம எல்லாம் ஒரு ஒரு மனநிலை இருக்கிறாங்க அங்க நாங்களே மாணவர் நடத்தியிருக்கிறோம் சமீபத்திலோட நாங்கள் மற்ற நடத்தி நடத்தியிருக்கிறோம் பத்து லட்சம் பேருக்கு மேல கூடினாங்க ஒரு சின்ன பிரச்சனை சின்ன அசம்பாவிதங்களும் கிடையாது அதுல பத்து லட்சம் பேர் மேலன்னா அதுல அஞ்சு லட்சம் அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல ஏன்னா அங்க அங்கே வந்து திருப்பி விட்டாங்க போலீஸ்ல உள்ள வர முடியாது ஏதோ இல்லைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கு நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம் கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அதே நேரத்தில் பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு பொதுமக்களுக்கு என்ன இது இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது எதுவும் கூடுறாங்க வர்றாங்க அவரு இருபது நிமிஷம் பேசுறாரு அப்புறம் போயிடுறாங்க அதுல போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசல கூட்டிட்டு போறது வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு அதெல்லாம் கூட்டிட்டு போகக்கூடாது கூட்டிட்டு போலாம் பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு போலாம் பத்திரமா பாதுகாப்பா கூட்டிட்டு போலாம் இருக்கு இதுக்கு முன்பு கூட்டம் அவ்வளவு நெரிசல் எல்லாம் இருக்குது இல்ல அவங்களுக்கும் இருக்குது இல்ல அல்ல எல்லாத்துக்கும் கடமை இருக்குது இல்ல அதனால இது ஆனா இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது நடக்கக்கூடாது இதை தவிர்க்க வேண்டும் ஆஹ் நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் நல்ல நேர்மையானவர் தான் அவங்க அந்த அம்மா இதுக்கு முன்பு செடிலைட்டு கூட பண்ணியிருக்கிறாங்க இதுல செய்யட்டும் ஒரு பக்கம் அவங்க செய்யட்டும் ஏன்னா இதுல இருந்து அரசாங்கம் எல்லா அவங்க கிட்ட சொல்லுமா இல்லையான்னு தெரியல எனக்கு அதனாலதான் அதுதான் எப்படின்னா சொல்றது நான் ஏன்னா அதுக்காக தான் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு படி போட்டு வேற சிபிஐ விசாரணையோ இன்னொரு ஹைகோர்ட் ஒரு கைடு

இதெல்லாம் எல்லாமே பொறுப்பெடுத்துக்க வேண்டும் எல்லாமே இதுல வந்து இவங்க தான் இவங்கதான் சொல்லி பழி யாரும் குற்றம் பழி சொல்ல முடியாது இல்ல அரசாங்கத்தையோ அல்லது விஜய் அவர்களையோ அல்லது பொதுமக்களையோ எல்லாமே அவங்க வந்து ஒரு பொறுப்புடன் இன்னவங்க மேலும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் நீங்க மீட்டிங் போறீங்கன்னா முதல்ல காவல்துறையில பெர்மிஷன் வாங்கிங்க அப்ப காவல் காவல்துறை தான் அந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல மீட்டிங் நடத்துக்கு வைங்கன்னு அப்ப இது விஜய் வந்து இந்த இடத்துல ரெண்டு தடவை மீட்டிங் நடத்திருக்காரு அப்பவே வந்து அவர் குறிப்பிட்ட அவர் சொன்ன கூட்டத்தோட அதிகமா கூட்டம் வந்திருக்கு அப்படிங்கிற போது காவல்துறை அந்த சொன்ன இடத்துல வந்து அதிகமா காவல்துறை போட்டிருந்தா கொஞ்சம் விபத்துகள் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க அதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு கூட்டம் வருதுன்னா காவல்துறை கூடுதலா இருக்கணும் பாதுகாப்பு இருக்கணும் ஒரு கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை தேர் டெமோக்ராட்டிக் ரைட் எனி மீட்டிங் எனி ப்ரொட்டஸ்ட் இந்தியாவில் ஒரு கட்சியினுடைய பொறுப்பு இருக்கு அது காவல்துறை வந்து ஒரு அனுமதி கேட்டால் பாதுகாப்பு கொடுத்து எந்த இடம் தேர்வு பண்ணி இவ்வளவு கூட்டம் வருவாங்களா எவ்வளவு கூட்டம் ஆன்டிசிபேட் பண்ணணும் உளவுத்துறையுடைய வேலை உளவுத்துறை வந்து நிச்சயமா இதுக்கு முன்பு நடந்த கூட்டம் எவ்வளவு நடந்தது இப்ப எவ்வளவு வருவாங்க

தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்குது கொஞ்சம் ஆந்திராவிலையும் கொஞ்சம் இருக்கு இதுல என்ன ஒரு கூட சொன்ன ஒரு நகைக்கே யாராவது ஒரு நடிகரோ நடிகையோ இல்லை சீரியல் நடிகையோ வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் போவாங்க இல்லை ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அதில் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க ஷூட்டிங் இருந்து ராத்திரி வரைக்கும் பார்ப்பாங்க ஷூட்டிங் நடக்குது எல்லா வேலையை விட்டுட்டு பார்ப்பாங்க இல்லை கலாச்சாரம் அதிகமா இருக்கு அதனால அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார் வந்தாலும் அது ஒரு பார்க்குற கலாச்சாரம் இருக்கு வேடிக்கை பார்க்கணும் போகணும் வரணும்னு அப்படிலாம் இருக்குது இதெல்லாம் கொஞ்சம் yeah. we have to evolve from this sir last one sir sir இந்த வந்து மீனவர்கள் வந்து 12 பேர் கைது பண்ணிருக்காங்க காரைக்கால் மீனவர்கள் தொடர்ந்து வந்து தமிழக மீனவர்கள் கைது செய்து இத பத்தி ஒரு நிச்சயமா இது வந்து தவறான ஒரு ஒரு போக்கு இது இலங்கை கடற்படை கடற்படை படை வந்து அவங்க மட்டும் நேரடியாக இல்ல அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க கடல் கொள்ளையர்களை ஏறி விட்டு அவங்களும் சண்டை போட வைக்கிறாங்க வேணுமே தான் அதாவது இது ஸ்ரீலங்கன் நேவி ஸ்பான்சர்ட் இந்த இவங்க இவங்க பண்றாங்க இவருக்கு நம்மளுடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு லெட்டர் எழுதிடுவாருதான் இப்ப லெட்டர் டிராஃப்ட் பண்ணி ரெடியா வச்சு பாட்டு நினைக்கிறேன் அது என்ன நம்பர் மட்டும் எவ்வளவு பேர் கைது அந்த தேதி மட்டும் மாத்தி மாத்தி அனுச்சி விட்டுவார் லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருவார் இன்னைக்கு பன்னெண்டு பேர் அடுத்தது ஏதாவது வந்துச்சுன்னா ஒரு பாஞ்சு பேர் கையெழுத்து தேதி கையெழுத்து இதுதான் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் ஏன் நாற்பது எம்எல்ஏ எம்பி வச்சிருக்காங்களே மக்களவையில நாற்பது வச்சிருக்காங்க மாநிலங்களவையில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வச்சிருக்காங்க ஏன் என்ன பண்றாங்க அங்க போய் போராட்டம் செய்ய வேண்டியதானாங்க அதே நேரத்தில் நாங்களும் அழுத்தம் கொடுத்துதான் இருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாண்பு ஜெய்சங்கர் அவருடைய நானும் தொடர்பு கொள்றேன் அங்க அங்க அதிகாரிகள் தொடர்பு கொள்றோம் அவங்களும் பேசுறாங்க பேசி எல்லாம் பண்றாங்க இதுக்கு ஒரு சுமூக சுமூகமான தீர்வு ஒன்று கொண்டு வரணும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம்நாடு நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் சாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி முடித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்